Hi all, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான tomato chicken recipe தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த டொமேட்டோ சிக்கனுக்கு செரி டொமேட்டோஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து செரி டொமேட்டோஸ் அவைலபிலிட்டி இல்லைன்னா நார்மல் தக்காளியில் கூட இந்த ரெசிபி யூஸ் பண்ணி சிக்கன் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் தக்காளி வச்சு சிக்கன், லெமன் வச்சு சிக்கன், பெப்பர் வச்சு சிக்கன் அப்படின்னு நிறைய வெரைட்டி ஆஃப் chicken recipes வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒரு பேனில் நான் வந்து இந்த ரெசிபிக்கு வந்து butter வந்து சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே வந்து நான் இன்றைக்கி butter வந்து எடுத்திருக்கேன். butter வந்து மெல்ட் ஆகட்டும். ஒன்ஸ் butter வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் அது வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடியே வந்து நான் பூண்டு வந்து நல்லா லைட்டாக நல்லா நைஸாக வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வந்து சேர்த்திடலாம். garlic அண்ட் butter இதோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக வந்து இருக்கும். ஜஸ்ட் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த garlic லேருந்து அந்த அரோமா வந்து வெளி நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கன் வந்து நான் சேர்த்திக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து சிக்கன் சேர்த்திடலாம். சிக்கன் சேர்த்திட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து குக் ஆகட்டும். குக் ஆகுற வரைக்கும் இது இருக்கட்டும். சிக்கன் வந்து இங்கே பாருங்கள், ஜஸ்ட் லைட்டாக வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. குக் ஆன மாதிரி தெரியுது, லைட்டாக குக் ஆன மாதிரி தெரியுது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து அப்படியே சேர்த்திடுறேன். ஆனியன்ஸ் வந்து பட்டரில் குக் பண்ணாமல் சிக்கன் குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஆனியன்ஸ் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். இன்னும் சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு cherry tomato chicken வந்து செய்கிறோம். ஸோ வந்து ஒரு பேக் ஆஃப் cherry tomato வந்து வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்கள், இந்த டொமேட்டோஸ் வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக சூப்பராக வந்துருக்கு. இந்த டொமேட்டோ வச்சு நிறைய சாஸ் எல்லாம் வந்து பண்ணலாம், பாஸ்தாஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பீஸாக்கு வந்து டாப்பிங் போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து டொமேட்டோ சிக்கன்றதுனால டொமேட்டோ வந்து கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். onion வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து வதங்கியிருக்கு. இதில் வந்து நான் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜீரா பவுடர், உப்பு வந்து தேவையான அளவு. எல்லா மசாலா பவுடருமே வந்து நம்ம சேர்த்தியாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்னும் தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கலை.
நம்மளோட சூப்பர் குட்டி குட்டி cherry tomatoes கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து இந்த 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 காம்பு வந்து எடுத்துட்டு ரெண்டாக வந்து கட் பண்ணால் போதும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்லைஸ் பாதியாக கட் பண்ணால் போதும். நான் வந்து செரி டொமேட்டோஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து சிக்கனில் சேர்த்திடலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த குட்டி குட்டி செரி டொமேட்டோஸ் அப்படியே வந்து சேர்த்திடலாம். இது வந்து தக் tomato chicken. ஸோ வந்து நிறைய செரி டொமேட்டோஸ் போட்டாவே வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து செரி டொமேட்டோஸ் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்னும் தண்ணி எதுவுமே வந்து ஆட் பண்ணலை. cherry tomatoes வந்து நல்லா வதங்கி சுருங்கி வரட்டும். அது வரைக்கும் வந்து அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். cherry tomatoes எல்லாமே வந்து நல்லா வதங்கி சுருங்கி போயிருக்கு பாருங்க. This is the right consistency. நான் வந்து இந்த சிக்கன் வந்து ஒரு செமி கிரே கன்சிஸ்டன்சிக்கு வந்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா கூட வந்து நம்ம அடுப்பு வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்னும் வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணலை. கார்னிஷ்க்கு வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி மேலே வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து தூவி விட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட super yummy juicy cherry tomato chicken செமையாக வந்து வந்திருக்கு. ஒரே மாதிரி சிக்கன் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டரில் வந்து குக் பண்ணும்போது சிக்கனோட அரோமா வந்து இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். நிறைய மசாலா இல்லாமல் நிறைய cherry tomatoes போட்டு செஞ்ச இந்த சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். cherry tomatoes வந்து இப்போல்லாம் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.